சிறுமிகள் காணாமல் போன புகார்களில் காவல்துறையின் நடவடிக்கை திருப்தி அளிக்கவில்லை என்று உயர்நீதிமன்ற உச்ச உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. முறையாக விசாரணை நடத்தாவிட்டால் அதிகாரிகளையும் சேர்த்து வழக்கு பதிவு உத்தரவிட நேரிடும் என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை அளிப்பதற்காக எமது செய்தியாளர் சையது நிசாமுதீன் இணைப்பில் உள்ளார். விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க சையத்.
வணக்கம். சிறுமிகள் காணாமல் போனதாக பெறப்படும் அந்த புகாரில் காவல்துறை நடவடிக்கை திருப்தி அளிக்கவில்லை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு அதிருப்தி அளிக்க தெரிவித்துள்ளது. திண்டுக்கல், திருச்சி ஆகிய மாவட்டங்களிலிருந்து பல்வேறு வழக்குகள், அதாவது பள்ளி மாணவி மாணவிகள் அந்த சிறுமிகள் அந்த காணாமல் போனதாக கூறி ஒரு ஆட்கொணர்வு பல்வேறு ஆட்கொணர்வு மனுக்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்கள் அனை அனைத்துமே நீதிபதிகள் நீதிபதிகள் வேல்முருகன் மற்றும் ராஜசேகர் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் ஒரு முறையான விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்படவில்லை. மேலும் சிறுமிகள் காணாமல் போன வழக்குகளில் முறையாக விசாரணை நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்த நீதிபதிகள் முறையாக விசாரணை நடத்தாவிட்டால் விசாரணை அதிகாரி சேர்த்து இந்த வழக்கில் பதிவு செய்ய உத்தரவிட நேரிடும் எனவும் எச்சரித்தனர். மேலும் காணாமல் போன சிறுமிகள் கண்டுபிடித்து ஆஜரப்படுத்தவும் திருச்சி மண்டல ஐஜிக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் நவீன தொழில்நுட்ப உதவியுடன் காணாமல் போன சிறுமிகளை மீட்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த மாணவி காதலித்து கடத்தி கொண்டு சென்ற பிறகு ஆறு மாதம் கழித்து கர்ப்பமான நிலையில் மாணவியை அந்த மீட்டால் என்ன பிரயோஜனம் எனவும் எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் இந்த வழக்கு தொடர்பாக தமிழகம் முழுவதும் காவல்துறையை ஒருங்கிணைத்து அந்த செல்போன் டவர் மூலமாக அந்த காவலர்கள் எங்கு உள்ளானர் உள்ளனர் மேலும் என கண்டறிந்து தொடர்புடைய காவல் நிலையத்தில் கூற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த ஓடி போன இளம் ஜோடிகள் குடும்பம் குடும்பம் நடத்தி வந்த பிறகு அவர்களை ஆறு மாதம் கழித்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினால் என்ன பிரயோஜனம் எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் மேலும் இந்த வழக்கு தொடர்பாக மாணவி அந்த மாயமான வழக்குகள் தொடர்பாக விசாரணை அதிகாரிகள் மாணவிகளை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் எனவும் உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சையது நிசாமுதீன்.